Praise the Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், Second Samuel chapter thirteen verse three. அம்னோனுக்கு தாவீதுடைய தமையன் சிமியாவின் குமாரனாகிய யோனதாப் என்னும் பேருள்ள ஒரு சிநேகிதன் இருந்தான். அந்த யோனதாப் மகா தந்திரவாதி. பாருங்கள், அம்னோனுக்கு ஒரு சிநேகிதன் இருந்தான், மகா தந்திரவாதி. உங்களுக்கு சிநேகிதர் யார்? நீங்க யாரோட சிநேகிதரா இருக்கிறீர்கள்? யார் உங்களுக்கு சிநேகிதரா இருக்கிறார்கள்? நல்ல நண்பர்கள் உங்களுக்கு சிநேகிதர்களா இருக்கிறார்களா? நல்ல ந- நபர்கள் உங்களுக்கு சிநேகிதரா இருக்காங்களா? தந்திரம் பிடிச்சவங்க, புறாம் பிடிச்சவங்க, போட்டி போட்டி மனப்பான்மையுள்ள இருக்கிறவங்க, கசப்புள்ளவங்க, கெட்ட வார்த்தை பேசுறவங்க, சினிமா கதை பேசுறவங்க, ஆபாசமா பேசுறவங்க, அசுத்தமா பேசுறவங்க, மாய்மாலமா நடக்கிறவங்க, இப்படிப்பட்ட சிநேகிதர்கள் நமக்கு இருக்கிறார்களா? ஜெபிக்கிற சிநேகிதர்கள், பரிசுத்தமாய் வாழ்கிற சிநேகிதர்கள், சாட்சியா வாழ்கிற சிநேகிதர்கள் நமக்கு இருக்கிறாங்களா? நம்ம சிநேகிதர்கள் எப்படிப்பட்ட சிநேகிதர்கள் நமக்கு இருக்கிறாங்க? நல்ல நல்ல சிநேகிதர்களோடு நமக்கு ஒரு ஐக்கியம் இருக்கிறதா? ஆண்டவருக்காக வைராக்கியமாய் ஓடுகிற சிநேகிதர்கள் இருக்கிறாங்களா? ஆண்டவருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று துடிப்புள்ள சிநேகிதர்கள் இருக்கிறார்களா? நமக்கு எப்படிப்பட்ட சிநேகிதர்கள் இருக்கிறார்கள்? சிநேகிதன் சிநேகிதன் ரொம்ப அவசியம். ந- நண்பர்கள் அவசியம், சிநேகிதர்கள் அவசியம். பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சிநேகிதரையா சிநேகிதரா இருந்தாராம். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சிநேகிதராய் இருந்தாராம். ஜீசஸ் நமக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கணும். நமக்கு ஜீசஸ் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கிறாரா? ஒரு ஃப்ரெண்டு போல அவர் நம்ம இடத்துல பழகுற அளவுக்கு ஒரு தேவ அன்பு நமக்குள்ள இருக்கிறதா? ஆண்டவர் நம்மள ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா கன்சிடர் பண்ணி நம்ம கூட டிராவல் பண்ற அளவுக்கு ஒரு தெய்வீகம் நமக்குள்ள இருக்கிறதா? ஒரு அந்த தெய்வீக உறவு நமக்குள்ள இருக்கிறதா? அந்த அன்பின் உறவு நமக்குள்ள இருக்கிறதா? சொல்ல சொல்ல என் கண்களுக்குள்ள ஒரு தண்ணீர் பாய்கிறது. ஆண்டவரே, நான் உங்களை ஃப்ரெண்டா நினைக்கிறேன், நீங்க என்ன ஃப்ரெண்டா நினைச்சு என் கூட பழகுற அளவுக்கு ஒரு பரிசுத்தமும் ஒரு தேவ அன்பும் எனக்குள்ள இருக்கிறதா ஆண்டவரே? ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என்னைக்குமே காலையில பேசும் பொழுது முதல்ல என்கிட்ட தான் பேசுறார், அப்புறம் தான் உங்ககிட்ட பேசுறார். என்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார், பிறகுதான் உங்களிடத்தில் பேசு. இந்த வசனம் ஃபர்ஸ்ட் எனக்கு, அப்புறம் தான் உங்களுக்கு. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, கர்த்தர் உங்களுக்கு சிநேகிதராக இருக்கட்டும். நல்ல ஜெபிக்கிற, நல்ல துதிக்கிற, நல்ல வேதம் வாசிக்கிற, நல்ல கர்த்தருக்குள்ள இருக்கிற, பரிசுத்தமா வாழ்கிற ஆட்கள் உங்களுக்கு சிநேகிதரா இருக்கட்டும். கண்ட ஆட்களை சிநேகிதரா வச்சுட்டு வாழ்க்கையில ஓட்டாதீங்க, சரிப்படாது. கண்ட ஆட்களை சிநேகிதரா வச்சிருந்தீங்கன்னா நாளைக்கு உங்க பாதம் மாறி போகும், பிசாசு கீழே தள்ளிடுவான். உலகத்தையும் உலகத்தானையும் மாம்சத்துல ஓடுகிறவனையும் தேவ சித்தத்தை அறியாமல் உலகத்துக்கு பின்னே ஓடிக்கொண்டிருக்கிற ஆட்களை சிநேகித வச்சு வைத்து வைத்திருந்தீங்கன்னா உங்க தொழில் கூட ஓடாது, ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஜெயமா இருக்காது. நட்பு ஜாக்கிரதை. சித்தமில்லாத நட்பை கர்த்தர் கட் பண்ணி போடுவாராக. சிகரெட் பிடிக்கிற, குடிக்கிற, பாக்கு போடுகிற, பான் பராக் போடுகிற தவறான சக பழக்க வழக்கங்களுக்குள்ள இருக்கிற நட்பு நமக்கு அவசியம் இல்லை. அந்த நட்பை வைத்துக்கொண்டு நம்ம ஒன்றும் சாதிக்க போறதும் இல்லை. அவங்க எம்பியா இருக்கலாம், எம்எல்ஏவா இருக்கலாம், எம்எல்ஏக்கு பிஏவா இருக்கலாம், இல்லை பெரிய பெரிய தலைவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களா இருக்கலாம். நமக்கு அது அவசியம் இல்லை. நமக்கு ஒரு நல்ல தலைவர் இயேசு இருக்கிறார். உங்க ஆத்துமாவை நீங்க காத்துக்கோங்க, என் ஆத்துமாவை நான் காத்துக்கொள்வோம். நம்ம ஆத்துமாவை நாம் காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவாராக. சித்தமில்லாத நட்பு இன்னைக்கு கட்டாகட்டும். இன்னைக்கு ஏதாவது சித்தமில்லாத நட்பு நம்ம கிட்ட ஒட்ட வருதுன்னா கர்த்தர் வெட்டி போடுவாராக. பிள்ளைகள் படிக்கிற இடத்துல, பிள்ளைகள் வேலை செய்கிற இடத்துல, கணவன் போகிற வருகிற இடத்துல, மனைவி போகிற வருகிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல சித்தமில்லாத நட்புகள் ஏதாவது ஒட்ட நினைக்குமானால் கர்த்தர் அதை வெட்டி எறிவாராக. சித்தமில்லாத எந்த கான்டாக்டோ எந்த கம்யூனிகேஷன்ஸோ இயேசு நாமத்தில் இராதபடிக்கு கர்த்தர் முறித்து போடுவாராக. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். நல்ல நண்பர் இயேசு உங்களுக்கு இந்த நாள் முழுவதும் நண்பராய் இருந்து உங்களை ஜெயமாய் நடத்தி ஆலோசனை கொடுத்து, நல்ல நண்பர் உங்களை ஆபத்து காலத்திலே தப்புவிக்கிற துணை போல நட்பை நண்பராய் இயேசு உங்களுக்கு இந்த நாள் முழுவதும் இருக்கிறதை கண்டு முடிய சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை தருகிறார். வானம் திறக்கப்பட்டாயிற்று, வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிற்று, கட்டுகள் முறிக்கிறார், எல்லா சத்துருடைய போராட்டங்களை கைத்தெறிகிறார். Take this prophetic word. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. God bless you. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. Amen.